ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுபா என்ன சமைக்க போகிறா அப்படின்னா தேங்காய் பால் சாதம். பாப்பா கேட்டுருச்சுல்ல, உடனே செஞ்சிடம்ல. அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சு நெய் ஊற்றியாச்சுங்க. நெய் போட்டு ஜீரகம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் பட பட படன்னு பொரிய விட்டுருவோம். பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் பாப்பான் சன்னமாக நறுக்கி குடிச்சு அதை போட்டு கொஞ்சம் செவக்க விட்டுருவோம். டபக்கு டபக்குன்னு கிண்டிக்கலாம். கேரட் போட்டால் கொஞ்சம் அந்த சாதம் வந்து கலராக இருக்கும். அதனால ஒரு கேரட்டை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. போட்டு எல்லாத்தையும் ஒரு வதக் வதக் வதக்குன்னு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் காரம் வந்து இது மட்டும்தாங்க, வேறு மிளகாத்தூள்லாம் சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, அதில் எல்லாத்தையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். உப்பு எல்லாத்துலேயும் சேரணும்ல, அதனால் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கொஞ்சம் சுவையை சேர்த்து கொடுக்குறதுக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்க வதக்குன்னு வதக்கிக்கலாம். காலையில் இடியாப்பம் தேங்காய் பால் செஞ்சேன்னா அந்த பாலோடையே கொஞ்சம் சேர்த்து பாலையும் சேர்த்து புழிஞ்சு வச்சாச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம்ல, அது மாதிரி ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துட்டு தேவையான அளவு அவங்க அரிசிக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு அரிசி தகுந்த மாதிரி விசிலை விட்டு திறந்து வச்சிடலாம். நாலு விசில் விட்டு திறந்து வச்சிடலாம். ஓகேவா? இப்போ சுபாவுக்கு டீ டைம். அந்த கேப்பில் டீயை போட்டு டீயை குடிச்சிட்ருக்கேங்க. ஃப்ரெஷர் எல்லாம் அடங்கி ரெடியாக இருக்காங்க விசில் அடித்து. இப்போ திறந்து நான் என்ன நான் சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஃப்ரெஷர்லாம் போயிடுச்சு, திறந்து பார்த்தலாம். சூப்பராக இருக்கு பாருங்கள். ஏன் சாப்பாடு அரிசிக்கு நாலு விசில் விட்டேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுக்கு பதிலாக தேங்காய் பாலை ஊற்றியாச்சு, அவ்வளோதாங்க. பொழு பொழுன்னு சூப்பராக பாருங்கள். சாப்பாடு அரிசியிலே சூப்பராக நெய் சோறுன்னு சொல்லலாம், தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. வேறு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்ப்போமா? முட்டை மசாலா, தேங்காய் பால் சாதம், முட்டை மசாலா, அப்பளம் எப்போதும் போல் பொரிச்சுக்கலான்னு எடுத்து வச்சாச்சு. ரசம், அதுக்கு வெள்ளை சாதம். சுபாக்கு இருக்கு பாருங்க, அடடா நேற்று வச்ச மீன் குழம்பு, இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணுங்க. அப்புறம் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தயிர். ஓகேவா? இதான் இன்றைக்கி சுபா வீட்டு லன்ச். ஓகே, பாய்.